ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். எங்கள் வீட்டுக்காரர் டீயை ஊற்றிட்டு என்னடி டீ கருப்பாக இருக்குதுன்னு கேட்குறாரு. நான் வந்து நைட்டே பூனைக்குமே எங்களுக்கு காலையில் டீ வைக்கலான்னு சொல்லி பாலை காய வச்சுருந்தேன். நான் வெளியில் போயிட்டு வரக்குள்ளே எங்கள் பாப்பா பூனை பைத்தியம் பிடிச்சிது. அது எப்போ பார்த்தாலும் பூனைக்கு இருக்கிற பால் எடுத்து எடுத்து ஊற்றி வச்சிருது. அப்புறம் பார்த்தா அதே பால் குண்டால டீயை வச்சேன், அது கருப்பாக போச்சு. எங்கள் வீட்டுக்காரர் என்னடி கருப்பாக வச்சுருக்குன்னு என்னை திட்டுறாரு. நாங்கள் இன்றைக்கி வேலைக்கு போகல, ஏன்னா பண்ணாரி கோயிலுக்கு போகலான்னு ஒரு பிளானில் ரெண்டு பேருமே இருக்கிறோம். கோயிலுக்கே போக முடியல இந்த 2-3 மாதமாவே. இன்றைக்கெல்லாம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு பேருமே கோயிலுக்கு போகலான்னு லீவ் போட்டாச்சு. நைட்டு வச்ச சாப்பாடு புளி ஊற வச்சுருக்கேன், புளி சாப்பாடு கிளறிக்கலான்னு. பசங்களுக்கு வந்து காலையிலத்துக்கு தோசையும் தக்காளி சட்னியும் செஞ்சுட்டேன். இதுக்கப்புறம் பெட்ஷீட்டு எல்லாமே துவைச்சிட்டு வீடெல்லாம் சாணி போட்டு தான் வலிக்கணும். நல்லா வலிச்சு முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் அந்த டீயை குடிக்கலாமா வேண்டாமாங்கிறத யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.